வணக்கம். மார்ச் மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறதுனால திங்கட்கிழமை பிறந்தவங்க 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவங்க கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி நல்ல நேரம் உண்டா? கிடையாது. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 10:30 to 12. எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். உங்களுடைய விடாமுயற்சி, தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 4, 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. மந்திரம் 108 தடவை சொல்லுங்க அல்லது எழுதிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினைங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. மிதுன ராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. மந்திரம் 107 தடவை எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினைங்க. ஓம் கிருத்திகா தேவியே போற்றி. கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. கடகராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், பெருந்தன்மை, புத்தி கூர்மை, ஞாபக சக்தி எல்லாருக்கும் ஜெயிக்கிறீங்க. இருந்தாலும் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் தீபம் போட்டால் நல்லது. ஏழைகளுக்கு பொருளுதவி செஞ்சால் இன்னும் நல்லது. அனுகூலமான எண் 3, 5, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி. இந்த மந்திரத்தை சிவபெருமானை நினச்சி எழுதுங்க அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அசைவ உணவு வேண்டாம், அளவாக சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அனுகூலமான எண் 4, 9, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை சொல்லுங்க அல்லது எழுதிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் சோமநாதரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம் எல்லா விஷயத்திலையும். அனுகூலமான எண் 1, 2, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. தாராள மனப்பான்மை, வெளிப்படையான பேச்சு, நேர்மை இதெல்லாம் ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் மஞ்சள் வெள்ளை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, கலகலான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களோட சுறுசுறுப்பு, வேகம் எல்லாம் ஜெயிக்கும். உள்பயம் இருக்காது. இருந்தாலும் 3 நட்சத்திரக்காரர்களும் கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லது. அனுகூலமான எண் 2 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, முன்கோபத்தினால தோற்று போயிடுவீங்க. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது சிவபெருமான நினைங்க. ஓம் பைரவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 1 9, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை நீலம். மகர ராசியார் நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு நான் நல்லா இருக்குது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதம், சந்தோஷம். எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 2 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, நிதானம், தேவையற்ற வம்பு வரும், பேச்சில் சிக்கல் வரும். கோயில்லையும் வீட்டிலையும் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைங்க. ஓம் ஓம் அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 2 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களை, நேரமும் பணமும் வீணாக செலவாகும். செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாது. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைங்க. ஓம் ஓம் பத்மாவதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். பண விஷயத்தில் கவனம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அனுகூலமான எண் உங்களுக்கு 2 5, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களை, இன்னும் நல்ல நேரம் இல்லை, நாளைக்கு நல்ல நேரம் உண்டு. காலை 10:30 to 12 அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடகம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியில் முத்து மோதிரம் போடுறது நல்லது. போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.